இப்போ தக்காளி ஃபுல்லாக வதங்கிடுச்சு. அதை எடுத்து வச்சு பாலை ஊற்றிக்கலாம். Hi friends, welcome back to our channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ மன்னா மீன் எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கறிமிளகாய் எடுத்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மற்றது அரை முடி தேங்காய் எடுத்து இப்படி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். இனி எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் விடலாம். இப்போ எண்ணெய் கொதிச்சிருச்சு. வெங்காயம் போடலாம், கறிமிளகாயம் போடலாம். அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடலாம், வெந்தயம் கொஞ்சம் போடலாம். அரை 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 டீஸ்பூன் வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வதக்கலாம். இப்போ கருவேப்பிலை வதங்கிட்டு தக்காளியை போட்டு வதக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போ தக்காளி ஃபுல்லாக வதங்கிருச்சு. அதோட எடுத்து வச்ச மீனை அடுக்கி வைப்போம். மீன் போட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சு பாலை ஊற்றிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு போடலாம். தேவையான அளவு குழம்புத்தூள் போடலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடலாம். அதோட எடுத்து வச்ச புளியையும் கரைச்சி ஊற்றுவோம். எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி கலந்து விடுங்கோ.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் கொதிக்க விடுவோம் கொஞ்ச நேரம். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி இறக்கி சாப்பிட வேண்டியதான். இப்படி நீங்களும் செய்து பார்த்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.